சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் இடம்பெற்றிருப்பது குறித்து பேசியுள்ள கமலேஷ் நாகர்கோட்டி கூறுகையில், இந்த ஒரு வாய்ப்புக்காக நான் பல ஆண்டுகளாக காத்துக் கொண்டிருந்தேன். இந்த வாய்ப்பு எனக்கு கிடைத்ததை மிகவும் நன்றியுடன் கருதுகிறேன். ஏனெனில் நான் காயம் குணமடைந்து எந்த அணிக்காக IPL தொடரில் விளையாட வேண்டும் என்று ஆசைப்பட்டேனோ அந்த அணியுடன் இணைந்ததில் மகிழ்ச்சி. அதற்கு முக்கிய காரணம் நான் தோனியின் மிகப்பெரிய ரசிகன். அவருடன் விளையாட ஒரு வாய்ப்பு கிடைக்கும் என்று நான் கனவில் கூட நினைச்சது கிடையாது. ஆனாலும் தற்போது அந்த வாய்ப்பு எனக்கு கிடைத்துள்ளதில் மிகவும் மகிழ்ச்சி. கடந்த பல ஆண்டுகளாகவே காயம் காரணமாக பல்வேறு சிக்கல்களை எதிர்கொண்டேன். ஆனால் தற்போது முழு உடற்தகுதி பெற்று போட்டியில் பங்கேற்கும் அளவிற்கு தயாராக உள்ளேன். நிச்சயம் அடுத்த ஆண்டு சென்னை அணிக்காக மிகச் சிறப்பான செயல்பாட்டை வெளிப்படுத்த காத்திருக்கிறேன் என்று கூறினார். மூன்றாவது போட்டி பிரிஸ்பேனில் நடைபெற உள்ளது. இந்த போட்டியில் பங்கேற்பதற்காக இந்திய அணியினர் நேற்று அடிலைடில் இருந்து பிரிஸ்பேனுக்கு புறப்பட்டு சென்றனர். அப்போது அடிலைடில் தங்கியிருந்த ஓட்டலில் இருந்து பஸ் மூலம் விமான நிலையம் செல்ல ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. காலை 10 மணி அளவில் விமானம் புறப்படும் என்ற நிலையில் இந்திய வீரர்கள் அனைவரும் 8:30 மணிக்கே ஓட்டலில் இருந்து பஸ்ஸில் ஏறினர். ஆனால் தொடக்க ஆட்டக்காரரான ஜெய்ஸ்வால் மட்டும் தனது அறையை விட்டு வெளியேறவில்லை. அவர் வராததால் கோபமடைந்த ரோஹித் சர்மா பஸ்ஸில் இருந்து இறங்கி பாதுகாப்பு அலுவலரிடம் அவரை கண்டுபிடிக்க அறிவுறுத்தினார். சிறிது நேர விவாதத்திற்கு பிறகு அனைவரும் பேருந்தில் அமர்ந்தனர். அவர் இல்லாமல் பஸ் விமான நிலையத்திற்கு சென்றது. சுமார் 20 நிமிடங்களுக்கு பிறகு யசஸ்வி ஹோட்டல் லாபிக்கு வந்து பார்த்தார். அவர் இல்லாமல் பேருந்து ஏற்கனவே புறப்பட்டு விட்டதை கண்டு அதிர்ச்சி அடைந்தார். இருப்பினும் அணி நிர்வாகம் அவருக்கு ஒரு காரை ஏற்பாடு செய்திருந்தது. மேலும் அணியின் மூத்த பாதுகாப்பு அதிகாரி யசஸ்வியுடன் காரில் விமான நிலையத்திற்கு புறப்பட்டார். பொதுவாக நேரத்தை கண்டிப்பாக கடைபிடிக்கும் யசஸ்வி இது போன்ற தவறுகளை செய்ய மாட்டார். ஆனால் சில தெரியப்படாத காரணங்களால் லாபியை சரியான நேரத்தில் அடைய முடியவில்லை. இந்நிலையில் ஆஸ்திரேலிய அணியின் தொடக்க வீரரான நாதன் மெக்ஸ்வினி பிரிஸ்பேன் மைதானத்தில் பும்ராவை மிகச் சிறப்பாக எதிர்கொள்ள உள்ளதாக கூறியுள்ளார். இந்த தொடரில் அறிமுகமான அவர் இதுவரை ஆட்டமிழந்துள்ள 3 முறையும் முதல் போட்டியில் 2 முறை, இரண்டாவது போட்டியில் ஒரு முறை பும்ரா பந்து வீச்சிலேயே வீழ்ந்துள்ளார். இதனால் இம்முறை காபா மைதானத்தில் அவருக்கு பதிலடி கொடுப்பேன் என்று சவால் விடுத்துள்ளார். இது குறித்து பேசிய மெக்ஸ்வீனி, பும்ராவுக்கு எதிராக விளையாடும் போது மிகவும் கடினமாக இருந்தது. என்னுடைய கெரியரின் ஆரம்பத்திலேயே பும்ராவை போன்ற ஒரு பவுலரை எதிர்கொண்டுள்ளேன். அதனால இதைவிட கடினமான சூழல் இருக்காது என்று கருதுகிறேன். அவருடைய ஆக்ஷன் வித்தியாசமாக இருக்கிறது. முதல் 2 போட்டிகளில் அவரது பந்து வீச்சை எதிர்கொண்டதிலிருந்து நிறைய கற்றுக்கொண்டேன். நிச்சயம் அடுத்த போட்டியில் அவருக்கு எதிராக சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்துவேன். முதல் தர கிரிக்கெட்டில் நான் இந்த மைதானத்தில் தான் அறிமுகமானேன். அதனால் இந்த மைதானத்தில் எப்படி விளையாட வேண்டும் என்று எனக்கு நன்றாக தெரியும். அதை வைத்து பும்ராவிற்கு பதிலடி கொடுக்க முடியும் என்று நம்புகிறேன், நாதன் மெக்ஸ்வினி கூறினார். ஆஸ்திரேலியாவுக்கு சென்றுள்ள இந்திய கிரிக்கெட் அணி 5 போட்டிகள் கொண்ட பார்டர் கவாஸ்கர் கோப்பை டெஸ்ட் தொடரில் பங்கேற்றுள்ளது. இதனையடுத்து இவ்விரு அணிகள் இடையிலான மூன்றாவது டெஸ்ட் போட்டி பிரிஸ்பேனில் உள்ள காபா ஸ்டேடியத்தில் நாளை இந்திய நேரப்படி அதிகாலை 5:50 மணிக்கு தொடங்குகிறது. இதையொட்டி இரு அணி வீரர்களும் தீவிர பயிற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் இந்த போட்டிக்கான ஆஸ்திரேலியாவின் ஆடும் அணி பிளேயிங் 11 அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த போட்டியிலிருந்து காயம் காரணமாக விலகிய வேகப்பந்து வீச்சாளர் ஜோஷ் ஹேசில்வுட் அணிக்கு திரும்பியுள்ளார். மற்றபடி அனைத்து வீரர்களும் அணியில் தொடர்கின்றனர். ஆஸ்திரேலிய அணியின் பிளேயிங் 11 பின்வருமாறு: Usman Khawaja, Nathan McSweeney, Marnus Labuschagne, Steve Smith, Travis Head, Mitchell Marsh, Alex Carey, Pat Cummins, Mitchell Starc, Nathan Lyon மற்றும் ஜோஷ் ஹேசில்வுட். கடந்த IPL தொடரில் லக்னோ சென்னை இடையிலான ஆட்டம் லக்னோவில் நடைபெற்ற போது தோனியை காண மைதானத்தை CSK ரசிகர்கள் சூழ்ந்திருந்ததாக லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணியின் உரிமையாளர் சஞ்சீவ் கோயங்கா தெரிவித்துள்ளார். மேலும் அவரை போன்ற கேப்டனை பார்த்ததில்லை என்றும் புகழாரம் சூட்டியுள்ளார். இது குறித்து சஞ்சீவ் கோயங்கா பேசியது, தோனி போன்ற கேப்டனை நான் பார்க்கவில்லை. அவருடைய சிந்தனை, அணுகுமுறை ஆகியவை வித்தியாசமானது. இன்றைய நாளிலும் அவர் விளையாடுவதை பார்ப்பது அற்புதமானது. பதிரனா அனுபவமில்லாத வேகப்பந்து வீச்சாளராக வந்தார். அவரை தோனி எங்கே பார்த்து கொண்டு வந்தார் என்று தெரியவில்லை. தற்போது அவரை தோனி மேட்ச் வின்னராக உருவாக்கியுள்ளார். அவருக்கு எப்படி தன்னுடைய வீரர்களை பயன்படுத்த வேண்டும் என்பது தெரியும். தோனியிடம் பேசும் போதெல்லாம் அவரிடம் நான் எதையாவது கற்றுக்கொள்வேன். லக்னோவில் தோனி விளையாடும் போதெல்லாம் எங்கள் அணியின் ஜெர்சியை விட CSK Jersey தான் மைதானத்தில் அதிகமாக தெரியும். எனக்கு கிரிக்கெட்டை பற்றி ஆர்வம் கொண்ட 11 வயது பேரன் இருக்கிறார். 5 முதல் 6 வருடங்களுக்கு முன்பாக அவருக்கு கிரிக்கெட்டை எப்படி விளையாட வேண்டும் என்பது பற்றி தோனி கற்றுக் கொடுத்தார். அவரிடம் அதிகப்படியான கேள்விகளை கேட்ட என்னுடைய பேரனிடம் அவரை விடு என்று சொன்னேன். அதற்கு குழந்தையை விடுங்கள், கேட்கட்டும், நான் இதை ரசிக்கிறேன் என்று என்னிடம் தோனி கூறினார். பின்னர் குழந்தையிடம் தோனி 1 மணி நேரத்திற்கும் மேலாக பேசினார். அதில் நீங்கள் மற்றவரிடம் எப்படி பேச வேண்டும் என்பதை கற்றுக்கொள்ளலாம். அதனாலேயே அவர் தோனியாக இருக்கிறார் என்று கூறினார். வங்காளதேச கிரிக்கெட் அணி வெஸ்ட் இண்டீஸில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு 3 ஒரு நாள் மற்றும் 3 T20 போட்டிகள் கொண்ட தொடரில் ஆடி வருகிறது. இதில் முதலில் நடைபெற்ற டெஸ்ட் தொடர் 1-1 என சமனில் முடிந்தது. தொடர்ந்து இரு அணிகளுக்கும் இடையிலான ஒரு நாள் தொடர் நடைபெற்று வருகிறது. இதில் கடந்த 8ஆம் தேதி நடைபெற்ற முதல் ஒருநாள் போட்டியில் 5 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெஸ்ட் இண்டீஸ் வெற்றி பெற்று தொடரில் 1-0 என முன்னிலையில் உள்ளது. இந்நிலையில் வங்காளதேசத்துக்கு எதிரான முதல் ஒருநாள் போட்டியில் நான்காவது நடுவருக்கு எதிராக தவறாக பேசியதாக வெஸ்ட் இண்டீஸ் வீரர் அல்ஜாரி ஜோசப்ஸ்க்கு ICC அபராதம் விதித்துள்ளது. ICC நடத்தை விதிகளை மீறியதாக அல்ஜாரி ஜோசப்க்கு போட்டி கட்டணத்தில் 25% அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது.